இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் சொல்லிட்டு நம்ம சமீபங்கள்ல எல்லாம் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கிறோம். அதுதான் இந்த தொப்பை தொந்தை குறைக்கிறதுக்கு ஒரே வழி அப்படிங்கிறத நாம் நிறைய பேசியிருக்கோம். அப்போ இந்த நோன்பு, உண்ணா நோன்பு அல்லது விரதம் அப்படிங்கிறத பத்தி நிறைய இலக்கியங்கள் வந்திருக்கு இல்லைங்களா?
இருக்குங்க இருக்குங்க. ஒரு சம்ஸ்கிருதத்துல ஸ்லோகம் ஒண்ணு இருக்கு, லங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். லங்கனம்ங்கிறது வந்து விரதம், உண்ணாமல் இருப்பது, பட்னி கிடப்பது. எந்த நோயா இருந்தாலும் அதுல ஆகச்சிறந்த மருத்துவம், ஔஷதம்னா மருந்து. நீங்க உங்களுக்கு வந்திருக்கிற எல்லா நோய்க்கும் மிகச்சிறந்த மருந்து என்னன்னா, ஒருவேளை பட்டினி போடுங்க உடம்ப.
இது வந்து எத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க.
அது என்ன சம்ஸ்கிருதம் தமிழ்லாம் செம்மொழி காலம் இல்லையா? 5000 வருஷம் 6000 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னது லங்கனம் பரம ஔஷதம். காய்ச்சல் அடிக்குதா, ஒருவேளை பட்டினி போடுங்க. அப்பதான் சொல்லுவோம், வரிக்கு ரொட்டி சாப்பிடு, பால் சாப்பிடு, வெறும் தண்ணியை குடி.
சரியா இருக்கு.
அந்த நேரம் உட்காந்துக்கிட்டு சோத்தை போட்டு கறி கோழி எல்லாம் போட்டு ஒரு கட்டு கட்டினோம்னா உடம்பு தாங்காது. ஒரு நேரம் காய போடுங்க. ஏன் நிலத்தையே காய போட்டு தானே பண்படுத்துறோம், உடம்பு அது மாதிரி பண்ணுங்கன்னு சொல்றாங்க.
கரெக்ட்.
இன்னொன்னு, இந்த விரதம்ங்கிறத நம்முடைய தமிழ் இலக்கியத்துல நோன்புன்னு சொல்றோம், நோற்றல்னு சொல்றோம்.
ஆமா.
நோற்றல் அப்படின்னா தாங்கிக் கொள்ளுதல்னு அர்த்தம்.
ஓ.
ஆமா, நீங்க வந்து வெற்றி அடையணும்னா வருகிற துன்பங்களை தாங்கிக் கொள்ள வேண்டும். தவசீலர்கள்லாம் தாங்கிக் கொள்ளுகிறார்கள். அதாவது கூற்றம் குதித்தலும் கைகூடும். நீங்க நினைச்சா யமதர்மம் வந்து கதவை தட்டினா போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு இல்ல 10 வருஷம் கழிச்சு வான்னு சொல்லலாம். ஏன் இன்னும் 100 வருஷம் கழிச்சு வாப்பா அப்படின்னு சொல்லலாம். நோற்றலின் ஆற்றல் தலைப்படுவார்க்கு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இந்த நோற்றல்ன்ற வார்த்தை தான் விரதம். இந்த நோன்பு மேற்கொண்டு உடம்ப கரெக்டா வச்சுக்கிட்டு இதெல்லாம் சாப்பிட மாட்டேன், இந்த நேரத்துல பட்டினி போடுவேன், இந்த நேரத்துல இப்படி செய்வேன், பேசுறது முதற்கொண்டு. நோன்புங்கிறது வந்து நல்ல வார்த்தைகளை பேசணும், மௌனமா இருக்கணும். அது கூட விரதம் தானே. மௌன விரதம் சொல்றோம்.
ஆமா, மௌனம். ஆமா.
கண்டது கடித மனம், அது மனதை கட்டுப்படுத்துவது. கண்டது கடிதை நினைக்கக்கூடாது, கண்டது கடிதை மேல ஆசை போகக்கூடாது இப்படின்னு சொல்லும்போது இந்த நோற்றல் அப்படிங்கிறது, நோன்புங்கிறது மிகப்பெரிய வார்த்தை. நீ யமதர்மனுக்கே கட்டளையிட்டு அவனை ஜெயிக்கலாம். அதுக்கு என்ன செய்யணும்? விரதம் இரு, தாங்கிக்கொள், பசிக்கத்தான் செய்யும். காலையில எந்திரிச்சோன்னே நான் பாட்டுக்கு காலையில 4 உளுந்த வடைங்க, அதை சாப்பிட்டுட்டு ஒரு பொகுனி நிறைய ஒரு காஃபிங்க, அதை குடிச்சா தாங்க எனக்கு வயிறே கொஞ்சம் அடைஞ்ச மாதிரி இருக்குமா.
கொஞ்சம்
அப்புறம் 8 மணிக்கு நல்ல சாப்பாடு, அப்புறம் 11. இந்த நேரம் பார்த்து சாப்பிட்றத டாக்டர் நிறுத்திட்டாவே வாழ்க்கையில நோய் இல்லாம போயிடும்.
பசித்தா தான் சாப்பிடணுங்கிறீங்க.
ஆமா, மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு. கேட்டுக்கிட்டு இருக்க நேயர்களே, அன்பு நண்பர்களே, நம்ம டாக்டர் ராஜவேல் மாதிரி மருத்துவர்கள்ட்ட போகாம இருக்கணும்னா திருவள்ளுவர் சொல்ற ரொம்ப எளிமையான ஒரு உபாயம், ஒரு ரகசியம் அவருக்கு தெரியாம உங்களுக்கு சொல்றேன், கேட்டுங்க. இந்த உடம்புக்கு, உங்ககிட்ட இருக்கிற உடம்புக்கு மருந்துங்கிறது தேவையே இல்லை. மருந்தே தேவையில்லைன்னா மருத்துவரே தேவையில்லை. இப்ப நல்ல மருத்துவர் யார் அப்படின்னு குழந்தைகள்கிட்ட கேட்டா சொல்லும். டாக்டர் ராஜவேல்கிட்ட போனா ஊசியே போட மாட்டாங்க, அவர் நல்ல டாக்டர்னு குழந்தைங்க வரும். ஊசி போடாத டாக்டர் நல்ல டாக்டர். திருவள்ளுவர் மருந்தே வேணாம்னு சொல்ற டாக்டர். அவர் சொல்ற ஒரே ஒரு அந்த புறநடை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு கண்டிஷன். எப்பவுமே கண்டிஷன் சப்ளைன்னு போடுவோம் பாருங்க, அது மாதிரி இந்த உடம்புக்கு மருந்து வேணாம்னா அருந்தியது அற்றது போற்றி உணின்.
ஆமா.
நீங்க சாப்பிடுறது சீரணம் ஆயிருச்சான்னு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மருந்தே தேவையில்லை.
சரி,
அப்புறம் என்ன?
நீங்க சொல்றதை பார்க்க போனா மருத்துவ கல்வியிலேயே நீங்க சொன்ன எல்லாத்தையும் ஒரு பாடமா வைக்கணும்னு எனக்கு தோணுது.
நல்லா
ஆனா இப்ப எல்லாமே டாக்டர்னா போனா வியாதியை கியூர் பண்ணணும் அதுதான் நினைக்கிறாங்க. ஆனா ஒரு நல்ல மருத்துவருங்கிறது வியாதி வராம தடுக்கிறதுக்கு சமுதாயத்துக்கு செய்திகளை சொல்லணும்.
அதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், சார் நான் இதெல்லாம் சாப்பிடுவேன் சார், தண்ணி அடிப்பேன் சார், மென்மையும் சாப்பிடுவோம் சார், வாய்க்கு என்ன பிடிக்குதோ கண்ணுக்கு என்னென்ன அழகா இருக்கோ எல்லாத்தையும் சாப்பிடுவோம் சார். உங்களுக்கு என்ன வேலை டாக்டருக்கு, அதுக்கு மருந்து கொடுங்க
சரியா சொன்னீங்க. இப்படித்தான் நிறைய பேர்.
அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. மருத்துவர் என்பவர் நோய் வராமல் பாதுகாப்பவர். இன்னொரு திருக்குறள் வந்து சாப்பிடு, ஒரு மருத்துவர் சொன்னார். மருத்துவர்னா உங்களுக்கு தெரியும், டாக்டர் மாத்ருபூதம் ஒரு நேர்முகத்துல சொன்னார், வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். நான் அந்த அந்த நிகழ்ச்சியில கலந்துருக்கேன். கலந்தோடனே உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் கேட்டார். வேகமா சொல்ல ஆரம்பிச்சார். நிறுத்துங்க, என்னென்ன அதெல்லாம் சாப்பிடாதீங்க, முடிஞ்சு போச்சு. இன்னொன்னு ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், உடம்ப கட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ். உங்க முன்னாடி சாப்பிட்றதுக்கு என்னென்ன பொருளை கொண்டு வந்தாலும் கழுத்தை இப்படி ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு ஆட்டிருங்க, சிம்பிள் எக்ஸசைஸ், உடம்பு சரியா போயிடும். அது என்ன வேணாம்னு சொல்லியா வந்துச்சுன்னா இப்படி இப்படி இது சாப்பிட்றீங்களா, இப்படி இப்படி எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, ஒண்ணும் இல்லை. திருவள்ளுவர் இதை சொல்றாரு, சாப்பிடுங்க, உங்க உடம்புக்கு ஒத்து போகிற உணவா சாப்பிடுங்க. இப்ப எனக்கு வயிறு சரியில்லை, எனக்கு அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கு, இருந்தாலும் காரமா சாப்பிடணும்னு தோணுது, மருத்துவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இதோட இந்த மாத்திரையை சேர்த்து சாப்பிட்டா சரியா இருக்குமான்னு கேட்கக்கூடாது. எனக்கு ஒத்து போற சாப்பாடை சாப்பிடணும், மாறுபாடு இல்லாத உண்ணி. அதையும் எப்படி சாப்பிடணும்னா வைக்க வைக்க வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே சாப்பிடணுமா. மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. உடம்புக்குன்னு சொல்லல, உங்க உயிருக்கே ரொம்ப நாள் தங்கி இருக்கும்.
உங்களுக்கு ஒத்து போகாத உணவை தள்ளி வச்சிருங்க, ஒத்து போற உணவை மறுத்து மறுத்து சாப்பிடுங்க. எப்படி பாருங்க.
நீங்க சொன்ன விஷயம் இயற்கையிலே நம்ம உடம்புடைய அமைப்பு எப்படின்னாங்க, ஒரு காய்ச்சல் அதிகமாக அப்படின்னா நம்ம நினைச்சா கூட நம்மளால சாப்பிட முடியாது. இயற்கையே வந்து அந்த சாப்பாட்டுக்கு பசியை இது பண்ணி சாப்பிட விடாம செஞ்சு வயிற்று பட்டினி உருவாக்குது.
ஆமா, ஒரு பட்டினியை உருவாக்க சொல்லுது.
அதுலதான் வியாதி சரியாகுது.
ஆமா,
ஒரு ரகசியம் சொல்லுங்க, நான் கொடுக்குற மருந்து அப்புறம் தான் வேலை செய்யும்.
இது நீங்க என்ன பண்றதுன்னா, ஐயோ சாப்பிடாம இருந்தா காய்ச்சல் போகாதுன்னு நீங்க அதிகப்படியா உள்ள தள்ளினீங்கன்னா காய்ச்சல் போகாது.
ம். அது வேணா தண்ணீர் நிறைய குடிக்கலாம், இளநீ மாதிரி ஒரு தண்ணி ஆகாரம் டீஹைட்ரேஷன் ஆகாரம் குடிக்கலாம் ஒழிய சாப்பாடு நிறைய சாப்பிட்டா தான் சீக்கிரம் காய்ச்சல் சரியாகிறதெல்லாம் கிடையாது.
லேசான ஆகாரம், லேசான ஆகாரம் சாப்பிடணும்
ஸோ நீங்க சொல்றதை பார்க்க போனா நான் ஏதோ புதுமையா எல்லாம் சொல்றதா நினைச்சிட்டு போறது எல்லாமே பல ஆயிரங்களுக்கு வருஷம் முன்னாடி சொன்னதுதான். அது ஏன் நாம மறந்துட்டோம்?
இருந்தது. அது ஏன் மறந்துட்டோம்னா, நம்ம என்ன நவீன உலகத்துல இப்போதைக்கு என்ன கிடைக்குமோ அதை மட்டும் பார்த்துட்டு அடுத்து ஓடிடுவோம். ஓடிக்கிட்டு இருக்கோம், எங்க ஓடுறோம்னு தெரியல. ஓடிக்கிட்டு இருக்கும்போது லேசா தலைவலிக்கு பக்கத்துல ஒரு மெடிக்கல் ஷாப், மருத்துவர்கிட்ட கூட இப்ப யாரும் வரமாட்டேங்கிறாங்க. போய் அங்க அதுக்கு ஒரு மாத்திரை விடணும், அவர் ஏதோ கொடுக்குறாரு, வாங்கி உள்ள போட்டு அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட், அதுக்கு ஒரு மாத்திரை, சைடு எஃபெக்ட் சைடு எஃபெக்ட் வாங்கி போட்டுக்கிட்டு அவன் ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு நாள் 24 மணி நேரத்துல ஒரு மணி நேரம் செலவழிப்போமே. மருத்துவர் என்ன சொல்றாரு இந்த வீடியோல, இந்த யூடியூப் சேனல்ல என்ன சொல்றாரு? நம்ம நன்மைக்கு தானே சொல்றாரு. இல்ல முடிச்சுட்டு வாங்க, நான் ட்ரீட்மெண்ட் தர்றேன், உங்களுக்கு மெடிசன் எழுதி தர்றேன், நீங்க என்கிட்ட ஆஸ்பத்திரிக்கு வாங்க நான் சொல்றீங்க. நீங்க இல்லையே, இயல்பா இருக்க சொல்றோம். அது இருந்தோம்னாவே வாழ்க்கை இயல்பாகி விடும், பரபரப்பு இல்லாத வாழ்க்கையாய்.
அப்புறம் அந்த late night dinner, candle night dinner, ரெஸ்டாரண்ட்ல நைட் 11, 12 மணி வரைக்கும் சாப்பிட்ற கலாச்சாரத்தை தான் ஒரு சந்தோஷம் நினைக்கிறோம். ஆனால் அந்த காலத்துல வந்து இந்த நிலாச்சோறுன்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில வந்து ஒரு அருமையான நில ஒளியில குழந்தைகளெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டு இல்லைங்களா?
ஆமா ஆமா,
அது ஏன் நாம மறுபடியும் புதுப்பிக்க கூடாது?
நல்லா செய்யலாம், நல்லா செய்யலாம். அது வந்து முதல்ல திறந்த வெளியே பார்க்கணும். நீங்க சூரிய உதயத்தை பார்க்கறதுக்கு கன்னியாகுமரிக்கு தான் போகணும்னு தேவையில்லை. நம்ம வீட்டு நம்ம வீட்டுல காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு நமக்கு முன்னாடி இருக்க சூரிய உதயத்தை பார்க்கறது இல்லை. ஆகாயத்தை பார்க்கறதுக்கு மொட்டை மாடிக்கு போய் படுத்து பார்க்கணும். எல்லாம் அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாது, எல்லாம் புறா குண்டு வாழ்க்கையை மாத்திக்கிட்டோம். திறந்த வெளிக்கு வருவோம், நல்லா சாப்பிடலாம். நிலாச்சோறுங்கிறது வந்து அது சோறு ருசிக்காது, சுத்தி இருக்கிற சொந்தம் ருசிக்கும், நம்ம பார்க்குற காட்சி ருசிக்கும், அதை உருட்டி தர்ற அம்மாவோட அன்பு ருசிக்கும். அதை சாப்பிடும்போது ரொம்ப ஆவலா வாங்கி சாப்பிட்ற குழந்தையோட முகத்தை பார்த்தோன்னே அம்மாவுக்கு பசியை அடங்கி போகும். இதெல்லாம் எங்க கிடைக்கும்? செலவழிக்காம நம்ம சாப்பிடலாம். இதை விட்டுவிட்டு ஒரு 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 ஆளுக்கு வந்து 1000 ரூபா 2000 ரூபான்னு ஸ்டார் ஹோட்டல்ல புக் பண்ணிட்டு, டின்னருக்கு லஞ்சுக்குன்னு புக் பண்ணிட்டு அங்க போய் கியூல நின்று அவன்கிட்ட வந்து ஏதோ ரேஷன் கடையில் நிக்கிற மாதிரி நின்று அவன் எஸ் சார் அப்படின்னு சொல்லி வெயிட் ஃபார் 30 மினிட்ஸ்ன்ட்டு போயிடுவான். அப்புறம் உட்காந்துருந்து அப்புறம் போடுறத இது அரைகுறையா வறுத்து வறுத்து கொண்டு வந்து போட்டு வயிற்ற கெடுத்து வேணாமே.
நம்ம வீட்டுல இருக்கு, நம்ம சொந்தங்கள் பக்கத்துல இருக்கு, இதை விட சுவை வேற என்ன இருக்கு?
இன்னொரு சமாச்சாரம் எல்லாரும் மறந்தாங்கன்னாங்க, விட்டமின் டி குறைபாடு யாரு டெஸ்ட் பண்ணினா எனக்கு கம்மியாக தான் இருக்குது. நிறைய பேர் நான் பார்த்துட்டேன்.
ம் ம்
அது இயல்பா இயற்கையா கிடைக்கக்கூடியது வந்து சூரிய வெளிச்சம் அதிகமான அளவு உடம்புல போடணும்.
ம்
இவ்வளவு கோட் சூட்டு போட்டு போய் நீங்க சூரிய வெளிச்சத்துல என்ன படாது, முடிந்த அளவுக்கு உடம்பு எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கணும். அதுவும் காலையில 10ல இருந்து 2 மணி வரைக்கும் இருந்தா இயல்பா கிடைக்குது. இதை வந்து எந்த சாப்பாட்டையும் நம்ம கொண்டு வர முடியாது இல்லைங்களா?
ஆமா,
அந்த சூரிய வெளிச்சமே, சூரியனே ஒரு மருத்துவங்கிற மாதிரி இருந்து அதை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா? அந்த அதுதான்
நம்ம சூரிய நமஸ்காரம் அதுதானே பண்ண சொல்றோம். காலையில எந்திரிச்சோன்னே நம்ம அது பக்தின்னு நினைக்க வேணாம் சார், அது யோகான்னு நினைக்க வேணாம், தியானம்னு நினைக்க வேணாம்.
ஆமா ஆமா. ம்,
காலையில எந்திரிச்சு நீங்க சூரியனையே கும்பிட வேணாம், போய் நின்று பாருங்களேன்.
ம்,
அவர் என்ன காசை கேட்கிறாரு, இன்னைக்கு அரை மணி நேரம் என்னை பார்த்துட்டு நின்ன, உனக்கு வைட்டமின் டி இவ்வளவு கூடிருச்சு, அதனால இவ்வளவு பணம் கட்டு, நான் நிலாவை அனுப்பி விடுறேன், இல்லை நட்சத்திரத்தை நான் ஏஜெண்டா போடுறேன்.
ம்.
நீங்க பார்க்க பார்க்க மகிழ்ச்சி. அதுல
ஆனா அதை யாரும் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. எங்கிட்ட வந்து கியூல நிக்கிறாங்க டாக்டர்ஸ் கிட்ட, சூரியன்கிட்ட நிக்க மாட்டேங்கிறாங்க.
அங்க நிக்கிறாங்க. ஆமா, அங்க உங்களுக்கு வந்து ஏசி போட்டு அழகா உட்கார வச்சு நல்லா கிளினிக் வச்சு 4-5 நர்ஸ் அப்பப்ப வந்துட்டு போய் எல்லாத்தையும் எழுதி பணம் கட்டு அப்படி உடனே பார்த்துட்டா மருத்துவருக்கு மவுஸ் குறைஞ்சதா இருக்கும், நேரம் ஆகும்னு பார்க்க வச்சு வேணாம்.
குறைஞ்சிரும். ம்,
இங்க நிக்கிறதுக்கு நீங்க வெளியே வந்து உங்க வீட்டுக்கு வெளியே ஒரு 10 நிமிஷம் நில்லுங்க. நீங்க சொல்றீங்க அதை அவங்க கேட்டுக்கிறணும். போலாமா சார்? இப்ப வந்து ஆப்பு மயமாயிடுச்சு, எல்லாம் வீட்டுக்குள்ளே ஏசி ரூமுக்குள்ள உட்காந்துக்கலாம். இரவு 8 மணி 9 மணிக்கு மேல நாளைக்கு என்னென்ன வேணும்னு யோசிக்கிறான். எல்லாம் மொபைல்லேயே அந்த ஆப் வழியா தட்டி எனக்கு காய்கறியில இருந்து தாளிக்கிற கருவேப்பிலை வரைக்கும் என்னென்ன வேணுமோ எல்லாம் போட்டு விட்டுறான். காலையில 6 மணிக்கு ஒருத்தன் போட்டுட்டு பில்லை அவங்க தலையில கட்டிட்டு போயிடுறான். வந்து போறதுக்கு 100 ரூபான்னு வேற சார்ஜ் வாங்கிறான். வீட்டுல இருக்கிற சின்ன குழந்தைய பாத்தீங்கன்னா, நம்மெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா என்ன பண்ணுவாங்க, கரண்டியை தூக்கி அடுப்புல வச்சுட்டு கடுவுல பருப்பு ஒரு 5 பைசாக்கு வாங்கிட்டு வான்னு நம்மளை விரட்டி விடுவாங்க.
ம்.
நம்ம ட்ருன்னு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஓடி போய் முக்கில் இருக்கக்கூடிய கடையில போய், அண்ணாச்சி 5 பைசாக்கு கடுவுல பருப்பு எனக்கு கொஞ்சோன்னு வெள்ளை கட்டி அப்படின்னு கேட்பான். அவர் அதையும் கொடுத்து இதையும் கொடுப்பார். வாங்கிட்டு ஜுருன்னு ஓடியாருவான், கொடுப்பான். இந்த ஓட்டம் இருக்கு பாருங்க, அந்த வெயில்ல ஓடுற ஓட்டம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் எங்க கிடைக்குது? இல்லை, ஆப்பில் வந்து உட்காந்துட்டோம்.
அதான் நீங்க சொல்றதை பார்க்க போனா அது வந்து சாதாரண ஆப் இல்ல, நமக்கு வைக்கிற ஹெல்த்துக்கு ஆப்பு அப்படிங்கிறீங்க.
ஆப்பு நம்ம இப்ப ஒண்ணு வேணாம், காலையில வெள்ளனா எந்திரிச்சு வாக்கிங்லாம் போக வேணாங்க, அது என்னமோ நம்மளால முடியலன்னு நினைச்சிட்டுலாம் கடை வீதிக்கு போவோம்.
ம். ம்.
இன்னைக்கு என்னம்மா சமைக்கிறதுக்கு? ஏன்னா முன்னாடி எல்லாம் அன்றாடம் வாங்கணும், அன்றாடங்காட்சியெல்லாம் நம்ம இருந்தோம்.
ஆமா.
ஒரு சின்ன பாட்டில் எடுத்துட்டு போய் ஒரு 4 நாவுக்கு எண்ணெய் அல்லது ஒரு 50 மில்லி எண்ணெய் இப்படித்தான் வாங்கி பழகணும். இப்ப எல்லாம் பாக்கெட் பாக்கெட்டா வாங்கிட்டு வந்து ஊத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அன்னன்னைக்கு தேவை என்னவோ அந்த அரிசியை தான் வாங்குவோம், அந்த பருப்பை தான் வாங்குவோம், அந்த பச்சை மிளகா தான் வாங்குவோம், அந்த கத்திரிக்காய் தான் வாங்குவோம். இங்க மொத்தமா அந்த ஃப்ரிட்ஜ் வந்துச்சு பாத்துங்க டாக்டர், அது எல்லாத்தையும் போட்டுச்சு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு நடந்து போயிட்டு வாமோம், கடைக்கு போயிட்டு வருவோம். அது போயிட்டு வந்து நம்ம வந்து அதுல நம்ம வந்து வைட்டமின் டியை எவ்வளவு சேகரிக்கணுமோ சேகரிச்சுக்கலாம்.
இவ்வளவு விஷயங்கள் இருக்குது இலக்கியத்துல அப்படின்னா அதுக்காகத்தான் இலக்கியத்தை படிக்கணும்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏதோ இலக்கியம் படிக்கிறது வந்து சோறு போடாது, வேலை கிடைக்காது, இப்படிதான் நினைச்சிருக்காங்க. இதை விட அருமையான விஷயங்கள் வந்து எங்க கிடைக்கும் சொல்லுங்க. இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி கிடைக்கிறத அன்னைக்கே சொல்லியிருக்கானா, அதை நாம எல்லாருமே படிக்கணும் இல்லைங்களா?
இலக்கியம்.